வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்கறது ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் saree தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இது செட்டிநாடு காட்டன் saree தான். இந்த சாரியில வந்து எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஆனா அழகான ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த saree வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் saree. உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். இந்த saree with பிளவுஸோட வருது. அது ரன்னிங் பிளவுஸாக தான் இருக்கும். பிளவுஸ் வந்து செவன்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா பிளவுஸ் வேணும் அப்படின்னா கலம்காரி பிளவுஸும் ஜக்கார்ட் பிளவுஸும் நீங்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க saree மட்டுமே ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியில நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் அழகழகான கலர் காம்பினேஷன் உள்ள saree தான் இந்த செட்டிநாடு காட்டன் saree. இதுல பிக் பார்டர் இருக்கும், ஸ்மால் பார்டர் இருக்கும், டபுள் சைடும் சேம் சைஸ்ல பார்டர் இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னர் சைடு வந்து ஸ்மால் பார்டர் இருக்கும், அவுட்டர் சைடு நல்லா பிக் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு பட்டு சாரியோட லுக்கே கொடுக்கும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதா இருந்தா கூட தாராளமா இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போக முடியும். இந்த சாரில இங்க எத்தனை கலர் அவைலபிளா இருக்கோ அத்தனை கலரும் நமக்கு அவைலபிள் தான். இன்னைக்கு நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு நாள் கழிச்சு போட்டுக்கலாம்னு இருந்தீங்கன்னா சாரீஸ் வந்து சேல்ஸ் ஆயிரும். இந்த saree வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நார்மலா நீங்க எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அது மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மிஷின் வாஷை தவிர்த்துருங்க. முடியாத பட்சத்துல நீங்க மிஷின் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து நம்ம ரெகுலர் வாஷ் சாரியா யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கூட நீங்க இந்த தாராளமா கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க் உமனா இருக்கீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். மார்க்கெட்ல இது எவ்வளவோ ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் எழுநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்ல தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கொடுத்த ப்ராடக்ட் கரெக்டா வந்து சேரும். இந்த சாரியில வந்து டிசைன் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா அதே நம்ம ட்ரெடிஷ்னல் அப்படிங்கிறதுனால ட்ரெடிஷ்னலான டிசைன், கோபுரம், அன்னம், மயில், யானை, முயல், சாரி மானு, அந்த மாதிரி கிளி, அந்த மாதிரி பேர்ட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. மயில் இந்த மாதிரி பேர்ட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து யங்கர்ஸ்ல இருந்து ரொம்ப ஏஜானவங்களுக்கு கூட ஒரு சூட்டானபிள் saree, suitable saree. ஏன் அப்படின்னா இதை இப்போ யங்கர்ஸ் இல்லை ஒர்க்கிங் உமன் போறாங்கன்னா அவங்க ஆஃபீஸுக்கு வேர் பண்ணிட்டு போறதுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அதுவே நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போறோம், வெளியில போறோம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சாரியை கட்டிட்டு போகாம நீட்டா அவங்களுக்கு உறுத்தல் எதுவும் இல்லாம கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரியை நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இது செட்டிநாடு காட்டன் saree அப்படிங்கிறதுனாலவே நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்க நிறைய பேர் ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா துணியை பத்தி அவங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டியது இல்லை.
நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க போடுற லைக் தான் என்னோட வீடியோவை ஒவ்வொரு கட்டத்துக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. அதனால உங்களால முடிஞ்ச லைக்கை போட்டு விடுங்க. நான் யாருன்னே தெரியாம காசு கொடுத்து என்கிட்ட ஆர்டர் போட்டு saree வாங்குற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்பவே நன்றி. எனக்கு சப்ளை பண்ற சப்ளையருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சாரியை வந்து நாம முடிஞ்ச வரைக்கும் மிஷின் வாஷ் போடுறத தவிர்த்துருங்க. ஏன்னா எப்பவுமே கையில வாஷ் பண்ணும்போது காட்டன் sarees வந்து புதுசாகவும் இருக்கும், கலர் ஃபேட் ஆகாமலும் இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் நான் சொல்லிடுறேன். இங்க மிஷின்ல போட்டு துவைக்கும் போது இது வந்து இலை பிரிஞ்சு வரும். அதாவது பஞ்சு பஞ்சுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த பஞ்சு வந்து நீங்க பஞ்சை பார்த்திருப்பீங்க, குட்டி குட்டி இலை, அதாவது பார்ட்டிகிள்ஸா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து தான் நமக்கு நூல் பண்ணி அந்த நூலை தான் சாரியா மாத்தி கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆகும்னா வாஷிங் மிஷின்ல போடும்போது இதை ஸ்பின் பண்ணும்போது அது ரொம்ப இழுத்து கொடுக்கும். அப்ப என்னன்னா இந்த இலை வந்து அப்படியே இழுத்து கொடுக்கும்போது அதுல இருந்து சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் தானே அது வெளியில வர ஆரம்பிச்சிடும். அப்படி வரும்போது உங்களுக்கு saree வந்து சீக்கிரமா ஃபேடும் ஆயிரும், சீக்கிரமா ஸ்ட்ரென்த் போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த